Welcome to My Dream IAS Academy. நம்ம இப்போ பார்க்க போகிறது 12th standard. அதுக்கு முன்னாடி இந்த சேனலை புதுசாக பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நம்ம இதில் இயல் 2 பார்க்க போகிறோம். இயற்கை மேலாண்மை சூழல், உரைநடை, பெருமழைக்காலம், செய்யுள், பிறர்க்கொரு நாள் கோடை நெடுநாள் வாடை, பெய்யென பெய்யும் மழை, துணைப்பாடம், முதல்கல், இலக்கணம், நால்வகை பொருத்தங்கள். பேஜ் நம்பர் 23, இயல் 2, பெய்யென பெய்யும் மழை, இயற்கை வேளாண்மை சுற்றுச்சூழல். பேஜ் நம்பர் 41 எடுத்துக்கோங்க. அதில் இலக்கண தேர்ச்சிக்குள் ஃபஸ்ட் ஒன், தமிழில் திணை பாகுபாடு டேஷ் அடிப்படையில் பகுக்கப்பட்டுள்ளது. ஆன்சர் ஆ பொருட்குறிப்பு. ரெண்டாவது, உயர்திணை எம்மானர் மக்கட் சுடே, அஃறிணை எம்மானர் அவரல பிறவே. இந்நூற்பாவின் இடம்பெற்றுள்ள இலக்கண நூல். இதோட இலக்கண நூல் என்னென்னு கேட்டிருக்காங்க. அதோட ஆன்சர் இ தொல்காப்பியம். மூணாவது, யார் எது ஆகிய வினாச்சொற்கள் பயனிலை அமைந்து உணர்த்தும் திணைகள் யாவை? இதில் என்ன கேட்டிருக்காங்கன்னா யார் எது இதை வந்து உணர்த்தும் திணைகள் முறையே டேஷ்ன்னு கேட்டிருக்காங்க. யாருங்கிறது ஆன்சர் ஆ உயர்திணை அஃறிணை. யாருங்கிறது உயர்திணை, எதுங்கிறது அஃறிணை. பொருத்தி விடை தேர்க. நாலாவது, பொருத்தி விடை தேர்க. அவன் அவள் அவர் உலாப்படுத்த தன்மை பன்மை, நாங்கள் முயற்சி செய்வோம். உளப்பாட்டு தன்மை பன்மை, நாம் முயற்சி செய்வோம். தன்மை பன்மை பெயர்கள். இ நாங்கள் நாம் பதிலிடு பெயர்கள். ஆன்சர் ஆ 4 1 3 3 2. அவன் அவள் அவர் அதுக்கு நேராக பதிலிடு பெயர்கள். நாங்கள் முயற்சி செய்வோம் அதுக்கு ஆன்சர் உளப்படுத்தும் தன்மை பன்மை. நாம் முயற்சி செய்வோம் அதுக்கு நேராக உளப்பாட்டு தன்மை பன்மை. நாங்கள் நாம் அதுக்கு நேராக தன்மை பன்மை பெயர்கள்.
அஞ்சாவது, மொழியின் சொற்றொடர் அமைப்பை விளங்கிக் கொள்வதற்காக பயன்படுத்துவதற்கு உதவுவன எவை? மொழியோட சொற்றொடர் அமைப்பை வந்து விளக்கறக்காக பயன்படுத்துவதற்கு உதவுவது எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் திணை, பால், எண், இடம் ஆகியவை மொழியின் அடிப்படை பண்புகள். ரெண்டாவது எது உதவுதுன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு இவை சொற்றொடர் அமைப்பை விளக்கிக் கொள்வதற்கு பயன்படுத்துவதற்கும் உதவுகிறது. ஆறாவது, உயர்திணை பன்மை பெயர்கள் பன்மை விகுதி பெறுமாறு இரண்டு தொடர்களை எழுதுக. உயர்திணை பன்மை பெயர்கள் அதுனா மாணவர்கள் தேர்வு எழுதினார்கள். பன்மை விகுதி அதுக்கு ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு கல்வியையும் ஒழுக்கத்தையும் கற்றுத்தந்தனர். பேஜ் நம்பர் 42, நம்மை அளப்போம். அதில் பலவுள் தெரிக. ஃபஸ்ட்டு பொறுத்துக. ஆ குரங்குகள், அதுக்கு நேராக கன்றுகளை தவித்தன. ஆ விலங்குகள், அதுக்கு நேராக மேய்ச்சலை மறைந்தன. ஈ பறவைகள் குளிரால் நடுங்கின. ஈ பசுக்கள் மரங்களிலிருந்து வீழ்ந்தன. ஆன்சர் 3 1 2 4. ஆ குரங்குகள், அதுக்கு குளிரால் நடுங்கின. விலங்குகளுக்கு நேராக கன்றுகளை தவிர்த்தன. பறவைகளுக்கு நேராக மரங்களிலிருந்து வீழ்ந்தன. பசுக்களுக்கு நேராக மேய்ச்சலை மறந்தன. ரெண்டாவது கொஸ்டின், நரம்புகளுக்கு வீணை மீட்டுக் கொண்டிருக்கிறது என்று ஐயப்ப மாதன் குறிப்பிடுவது? ஆன்சர் இ மழைத்துளிகள். மூணாவது, வெள்ள சமவெளிகள் அழிய காரணம். வெள்ள சமவெளி வந்து அழிய காரணம் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் மண்ணால் அள்ளுதல், மணல் அள்ளுதல். 4, பொய்யா வானம் புதுப்பெயல் பொழிந்தன. தடித்த சொல்லின் இலக்கண குறிப்பு. இதோட இலக்கண குறிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் இ ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். அஞ்சாவது, உலக நாடுகள் மற்றும் ஆற்றலை நோக்கி சென்றதால் மட்டுமே புவி வெப்பமாதலை கட்டுப்படுத்த முடியும். இந்த தொடர் வந்து உணர்த்துவது எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆ கார்பன் அற்ற ஆற்றல் பயன்பாடை தேவையாகிறது.
பேஜ் நம்பர் 43. அதில் மொழியை ஆள்வோம். சான்றோர் சித்திரம். 19ஆம் நூற்றாண்டில் தென்னிந்திய பகுதியில் ஏற்பட்ட மிக கொடிய பஞ்சத்தை தாது வருட பஞ்சம், கிரேட் ஃபைமைன், 1876 to 1878 என்று இன்றும் நினைவு கூறுவர். 1 கோடி மக்கள் பஞ்சத்தின் பிடியில் சிக்கி இருந்திருக்கலாம் என பதிவுகள் கூறுகின்றன. இதை கண்டு மனம் பொறுக்காத தமிழர் ஒருவர் முன்வந்து தமது சொத்துக்கள் அனைத்தையும் கொடையளித்தார். இதனை போற்றும் விதமாக கோபாலகிருஷ்ண பாரதியார் நீயே புருஷ மேரு என்ற பாடலை இயற்றி அவரை பெருமைப்படுத்தினார். அவர்கள் நீதிபதி மாயூரம் வேதநாயகம். இவர் மொழிபெயர்ப்பாளராகவும் நாவலர் ஆசிரியராகவும் பெயர் பெற்றவர். தமிழ் முதல் நாவலான பிரதாப முதலியார் சரித்திரத்தை இயற்றியவர். மாயவரத்தின் நகர்மன்ற தலைவராகவும் பணியாற்றிய இவர் தமது சமகால தமிழறிஞர்களாக மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார், ராமலிங்க வள்ளல், சுப்பிரமணிய தேசிகர் போன்றோரின் நடிப்பு பாராட்டினார். நெருங்கியிருந்தார். கிபி 1805 முதல் கிபி 1860ஆம் ஆண்டு வரை ஆங்கிலத்தில் இருந்த நீதிமன்ற தீர்ப்புகளை முதன் முதலில் தமிழில் மொழிபெயர்த்து சித்தாந்த சங்கிரன் என்ற நூலாக வெளியிட்டார். மேலும் பெண்மதி மாலை, திருவள்ளுவர் அந்தாதி, சர்வசமய சமசர கீர்த்தனை, சுகுணசுந்தரி முதலிய நூல்களையும் பல தனிப்பாடல்களையும் இயற்றியுள்ளார். இசையிலும் வீணை வாசிப்பதிலும் வல்லவராக திகழ்ந்தவர். 1000க்கும் மேற்பட்ட கீர்த்தனைகளை இயற்றியிருக்கிறார். வடமொழி, பிரெஞ்சு, இலத்தீன் ஆகிய மொழிகளை கற்றிருந்தார். இவர் பெண் கல்வி குரல் கொடுத்த முக்கிய முக ஆளுமையாக அறியப்படுகிறார். இவருடைய மொழியாட்சிக்கு சான்றாக பிரதாப முதலியார் சரித்திரத்திலிருந்து ஒரு பத்தி.
கல்வி விஷயத்தை பற்றி உன் பாலன் சொல்வதை கேள் என்று என் பிதா ஆக்ஞாபித்தார். உடனே என் தாயார் என் முகத்தை பார்த்தாள். தன் முன் சொன்னபடி என் பாட்டியாரிடத்திலே கற்றுக்கொண்ட பாடத்தை என் தாயாருக்கு சொன்னேன். அதை கேட்டவுடனே என் தாயாருக்கு முகம் மாறிவிட்டது. பிறகு சற்று நேரம் பொறுத்து என் தாயார் என்னை நோக்கி, பேஜ் நம்பர் 46 எடுத்துக்கோங்க. செய்து கற்போம். சாரி, 44 எடுத்துக்கோங்க. அதில் கண்மணியே, நீ சொல்வது எவ்வளவுக்கு சரியல்ல. கல்வி என்கிற பிரசக்தியே இல்லாதவர்களுக்கான சாமானிய பாரமரஜங்களை பார். அவர்களுடைய செயற்கைகளுக்கும் மிருகங்களுடைய செய்கைகளுக்கும் என்ன பேதமிருக்கிறது? நமக்கு முக கண்ணிருந்து சூரிய பிரகாசம் இல்லாவிட்டால் என்ன பிரயோஜனம் என்றார். மொழிபெயர்ப்பு பகுதியை படித்து 20 ஆங்கில சொற்களை அதன் தமிழாக்கத்தையும் எடுத்து எழுதுக. இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இதை படிச்சுட்டு அதில் 20 ஆங்கில சொற்களை எடுத்து அதோட தமிழோட அதுக்கு ஆன்சர் எழுதணும். கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள். எடுத்துக்காட்டா க்ரீன் பெல்ட் மூமெண்ட், அதுக்கு நேராக பாருங்கள் பசுமை வளாக இயக்கம். இதுதான் ஆன்சர். இந்த மாதிரி தான் மேலேயும் கண்டுபிடிச்சி எழுதணும். இதுதான் மொழிபெயர்ப்பு பகுதியை படித்து எழுதுறது, தமிழாக எழுதுறது. மயங்கொலி சொற்களை ஒரே தொடரில் அமைத்து எழுதுக அப்படின்னா 3 கொடுத்துருப்பாங்க இப்படி ஒவ்வொன்றா. அதிலிருந்து அதுக்கு ஒரு சென்டென்ஸ் மாதிரி ஃபார்ம் பண்ணணும். ஃபஸ்ட்டு தலை, தலை, தழை கொடுத்துருக்காங்களா, அதோட ஆன்சர் ஆட்டுக்கு உணவாக இலை தலைகளை கொடுத்துருக்காங்களா, தலை இந்தலை தலையில் லட்டுக்கு பொருளா கொடுத்துருக்காங்களா, சுமந்து வந்தனர். மூணாவது சாரி ரெண்டாவது கலை களை கலை கலையாய்க்காட்டில் கலைமான் களைகளை மேய்த்தது. அலை அலை அழை ஆழ்கடலில் அலைகளை பிடிக்க அமுதன் தன் நண்பன் முகிலனை அழைத்தான்.
இலக்கிய நயம் பாராட்டுகன்னா இலக்கிய நயம் இது இருக்கும்ல, மோனை, எதுகை, திரண்ட கருத்து, மைய கருத்து, இதெல்லாம் இந்த பாடலை வச்சு கண்டுபிடிச்சி எது திரண்ட கருத்து, எது மைய கருத்து, எது மோனை, எது எதுகை அப்படின்னு சொல்லி இந்த செயலை வச்சு எழுதணும். வெட்டி அடிக்குது மின்னல், கடல் வீரத்திரை கொண்டு விண்ணை அடிக்குது, கொட்டி அடிக்குது மேகம், கூ கூவென்று விண்ணை குடையுது காற்று, சடசட சட்ட சட்டா என்று தாளங்கள் கெட்டி கனைக்கும் வானம், எட்டு தினையும் இடிய மழை எங்கனம் வந்திட தம்பி வீரா. எழுதியவர் பாரதியார். இது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அடுத்தது பேஜ் நம்பர் 45 எடுத்துக்கோங்க. அதில் கீழ்காணும் அழைப்பிதழை பத்தியாக மாற்றுக. இந்த மாதிரி அழைப்பிதழை வந்து ஒரு பத்தியாக, ஒரு ஃபுல் பேராகிராஃப் இதை இந்த மாதிரி பத்தி மாதிரி அமைச்சுக்கணும். அதுதான் கீழ்காணும் அழைப்பிதழை பத்தியாக மாற்றுக. இந்த மாதிரி தான் எடுக்கணும். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அடுத்தது பார்க்கலாம். பேஜ் நம்பர் 45லே தான் மொழியோடு விளையாடு. புதிர்கேற்ற விடையை அறிக. ஃபஸ்ட்டு, அடைமழை பெய்த அடுத்த நாள் படைப்படையாய் வந்தாம் பரங்கி நாட்டு விமானம் எதிரி சுடாமலே இறங்கொடி இருந்ததாம். அது என்னன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு ஆன்சர் ஈசல். ரெண்டாவது, தண்ணீரும் மழையும் இல்லாமல் பயிர் பச்சையாய் இருக்கிறது, பாக்கு வெற்றிலை போடாமல் வாய் சிவப்பாய் இருக்கிறது. தண்ணீரும் மழையும் இல்லாமல் பயிர் வந்து பச்சையாக இருக்குதாமா, பாக்கும் வெத்தலையும் போடாமல் வாய் சிவப்பாக இருக்காமா. அது என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பச்சை கிளி. எண்ணங்களை எழுத்தாக்கு அப்படின்னா ஒரு பிக்சர் கொடுத்துருவாங்க, அதை வச்சு எழுதணும்.
அடுத்தது, மழை பெய்யும் போது மின்கம்பங்கள், மரங்கள், குளங்கள், குட்டை, ஏரி ஆகியவற்றின் அருகில் செல்லாதிருத்தல், வெளியில் செல்லும்போது காலணி அணிதல், கொதிக்க வைத்த கீரையே பருகுதல், நீரையே பருகுதல், வானிலை அறிக்கைகளை பின்பற்றுதல், அரசு எடுக்கும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை ஒத்துழைத்தல் போன்ற மழைக்கால பாதுகாப்பு நடவடிக்கைகளை குறித்து அனைத்து வகுப்பு மாணவர்களும் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நிகழ்ச்சி ஒன்றை ஏற்பாடு செய்யுமாறு உங்கள் பள்ளி தலைமை ஆசிரியருக்கு கடிதம் எழுதுக. மழையால் பாதிக்கப்பட்டிருக்கோம்ல நம்ம கிராமம், அதை பற்றி ஒரு கட்டுரையாக எழுதணும், ஒரு கடிதமாக எழுதணும். இந்த மாதிரி தான் எழுதணும். கடிதத்தில் எப்பவும் அனுப்புனர், பெறுநர், மதிப்புக்குரிய ஐயா, அம்மையார், பொருள் இதெல்லாம் கண்டிப்பாக இருக்கணும். அனுப்புனரில் உங்களோட விவரத்தை எழுதணும். பெறுநரில் நீங்கள் யாருக்கு அனுப்புகிறீங்க அவங்களோட விவரத்தை எழுதணும். மதிப்புக்குரிய யார், ஐயாவா அம்மாவான்னு எழுதணும். பொருள் வந்து எதை பற்றி அப்படிங்கிறது எழுதணும். பாருங்கள். வணக்கம் ஐயா, என் பெயர் தமிழப்பன். நான் சென்னை அடுத்துள்ள சிற்றூரில் வாழ்ந்து வருகிறேன். எங்கள் ஊரில் காற்று வீசிய மழையால் மின்கம்பங்கள் விழுந்தன. உரிய நேரத்தில் மின்வாரிய ஊழியர்கள் வராததால் ஒருவர் மின்சாரம் தாக்கி பலியானார். மேலும் மரங்கள் விழுந்தும் குளம், குட்டை, ஏரி, ஆறு போன்ற நீர்நிலைகள் விளையாடியவர்கள் மூழ்கியும் இருந்தனர். சுடுதண்ணீரை பயன்படுத்தாததால் ஏற்பட்ட தொற்று நோய், காலரா, வயிற்றுப்போக்கு, பேதி போன்ற நோய்களால் மக்கள் துன்புறுகின்றனர். மக்களின் குடியிருப்புகளை வெள்ளம் சூழ்ந்ததால் பெரும்பாலானோர் வெளியில் வர முடியாமல் தவிக்கின்றனர். நமது பள்ளி மாணவர்களுக்கு அவர்களின் பெற்றோர்களும் இது குறித்த விழிப்புணர்வை பெறும் வகையில் ஒரு நிகழ்ச்சியினை ஏற்பாடு செய்யுமாறு தங்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். இடம் சென்னை, தேதி 6, என்ன தேதி வேணால் போட்டுக்கலாம், அன்னைக்கு தேதி தான் போடணும். இப்படிக்கு உங்கள் பேர். இப்படி தான் ஒரு கடிதம் எழுதணும். பேஜ் நம்பர் 46 எடுத்துக்கோங்க. அதில் செய்து கப்போம். உங்கள் பகுதியில் புழங்கும் 20 சொற்களை வட்டார வழக்கு சொல்லில் தொகுப்பே ஒன்றை எழுதுக. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாம் பேசுகிறதுல வட்டார வழக்கில் ஒரு தொகுப்பு உருவாக்க சொல்லியிருக்காங்க.
பாருங்கள், இந்த மாதிரி தான். இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அடுத்தது நிற்க அதற்கு தக. அது ஒரு மழைக்காலம். அதிக அளவு மழையினால் வெள்ளம் வரக்கூடிய நிலை குறித்து அரசு அறிவிப்பு வெளியாகிறது. அரசின் துண்டறிக்கை உங்கள் கைகளில். எச்சரிக்கை நடவடிக்கை, சுகாதார நடவடிக்கை என்ன கொடுத்துருக்காங்க? வெள்ள நீருக்கு அருகே வரவோ வெள்ள நீரில் விளையாடவோ கூடாது. சுகாதார நடவடிக்கைகளில் கொதிக்க வைத்த நீரையே அருந்துங்கள். ஏரிக்கரை மற்றும் ஆற்றோர் சாலைகளில் நடப்பதை தவிர்க்கவும். சாக்கடை நீரோட அமைக்கப்பட்டுள்ள வடிகால், வாய்க்கால்கள், கழிவுநீர் தொட்டிகள் போன்றவற்றிலிருந்து பாதுகாத்து கொள்ளவும். அடுத்தது வெள்ள நீரில் பாம்புகள் மிகுந்து வரும் அபாயம் இருப்பதால் முன்னெச்சரிக்கையாக கைகளில் கொம்புடன் தடி, கொம்புனா தடி பிராக்கெட்டில் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. உங்கள் வீட்டில் உள்ள கழிப்பிட துளை மற்றும் குளியலறை துளை மீது மணல் மூட்டை அடுக்கி வைத்து தெருவில் ஓடும் வெள்ள நீர் மற்றும் கழிவுநீர் வீட்டிற்கு புகாதபடி செய்யுங்கள். அடுத்து அறுந்த மின்கம்பிகள் மீது காலை வைக்காதீர்கள். மின் சாதன எரிவாயு பொருட்கள் பழுதுபட்டிருந்தால் அவற்றை பயன்படுத்தாதீர்கள். ஏனெனில் அவற்றை வழியாக மின்சாரம் தாக்கி மரணம் ஏற்பட வாய்ப்புள்ளது. இதெல்லாம் எச்சரிக்கை நடவடிக்கையாக சொல்லியிருக்காங்க. செகண்டு சுகாதார நடவடிக்கை என்னென்னு பார்ப்போம். கொதிக்க வைத்த நீரையே அருந்துங்கள். மூடி வைக்கப்பட்டுள்ள சமைத்த சூடான உணவுகளை உண்ணுங்கள். மூணாவது பாயிண்ட், சமைத்த உணவு, சமைக்க தேவையில்லாத உணவுகளை உட்கொள்ளுங்கள். நாலாவது, வயிற்றுப்போக்கு இருந்தால் அரிசி கஞ்சி, இளநீர், பால் கலக்காத தேநீர், மோர் பருகலாம். அஞ்சாவது பாயிண்ட், அங்கன்வாடி சுகாதார பணியாளர்களை அணுகி உப்பு, சர்க்கரை கரைசல்கள், பொட்டலங்கள் வாங்கி அதை குடிக்கலாம். ஆறாவது, சுற்றுப்புற தூய்மையை பாதுகாக்க ப்ளீச்சிங் பவுடர், சுண்ணாம்பு தூளை பயன்படுத்தவும். அடுத்தது, குறிப்புகளை படித்து நீங்கள் உங்களை சுற்றி இருப்பவர்களுக்கு எவ்வாறு உதவுவீர்கள்? இதை படித்து நீங்கள் அவங்களுக்கு எப்படி உதவுவீங்கன்னு எழுதணும். ஆன்சர் ஒன்றாவது கொஷின் ஆன்சர், வெள்ள நீர் சூழ்ந்த வசிப்பிடங்களில் உள்ள முதியோர், குழந்தைகள் ஆகியோரை மீட்பேன். ரெண்டாவது, ஆபத்தான நீர்நிலைகளில் சூழ்ந்த இடங்களுக்கு மக்கள் செல்லா வண்ணம் எச்சரிக்கை மற்றும் தடுப்பு வைப்பேன். மிக முக்கியமான பொருட்களை பால், தண்ணி, உணவு போன்றவற்றை மக்களுக்கு எடுத்து செல்வேன்.
வெள்ள நீர் வடிகட்டல்களை சுத்தம் செய்ய அதற்குரிய கூறியவரை அணுகி தீர்வு கண்டு காண்பேன். ஆபத்தான மற்றும் பள்ளமான பகுதிகளில் குடியிருக்கும் மக்களுக்கு அதனால் உண்டாகும் பின்விளைவுகளையும் எடுத்து சொல்வேன். இதுதான் இப்படி தான் அவங்களுக்கு உதவுவேன் இன்னும் கூட எழுதலாம். Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.